வணக்கம், என் பேர் Paranjothi Pandian. 15 ஆண்டுகளாக ரியல் எஸ்டேட் துறையில் தமிழகம் முழுவதும் சுற்றி வருகின்ற நபர். என்னுடைய அனுபவத்திலிருந்து சில விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதன் மூலம் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இன்று நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, UDR அப்படின்னா என்ன, slr அப்படின்னா என்ன. இந்த ரெண்டு UDR and slr இது ரெண்டும் வந்து ரெவென்யூ ரெக்கார்டில் பயன்படுத்தப்படுகிற வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் நீங்கள் புரோக்கர் கையில், ரியல் எஸ்டேட் புரோக்கர் கையில் கேட்கலாம், நில உரிமையாளர்கிட்ட கேட்கலாம். நீங்கள் நாளைக்கு இடம் வாங்க போகும்போதோ அல்லது இடம் விற்க போகும்போதோ அல்லது ஆவணங்களை சரி செய்ய போகும்போதோ உங்களுக்கு இந்த ரெண்டு வார்த்தைகளை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும். அதை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். UDR அப்படின்றது 1979ஆம் ஆண்டு முதல் 1988 வரை தமிழகத்தில் இருக்கிற கிராமணத்த இடங்களை தவிர்த்து, நல்லா கவனிக்கணும், கிராமணத்த இடங்களை தவிர்த்து, மாநகராட்சி நகராட்சி இடங்களை தவிர்த்து மீதி இருக்கிற இடங்கள் கிராம இடங்களில் எல்லாம் எடுத்து சர்வே செய்து அப்பப்போ அந்த டைமில் யார் பேரில் அந்த இடத்தோட உரிமையாளர் இருக்காங்களோ அவர்கள் எல்லாத்தையும் கணினிக்கு மாற்றினாங்க. அதாவது அப்டேட்டிங் ரெஜிஸ்ட்ரி அப்படின்றதான் UDR. அப்டேட்டிங் ரெஜிஸ்ட்ரி என்பதுதான் UDR. அதை தான் இன்றைக்கி நம்ம வந்து கம்ப்யூட்டர் பட்டா, கணினி பட்டா என்று சொல்கிறோம், UDR பட்டான்னு சொல்கிறோம். அதாவது இன்றைக்கும் யூடிஆரில் ஏறி இருக்கும். அதாவது அண்ணன் பேர், தம்பி எல்லாருக்கும் உரிமை இருந்திருக்கும், அண்ணன் பேர் மட்டும் இன்றைக்கும் ஏறி இருக்கும். ஆக யூடிஆரில் தப்பாக ஏறிடுச்சு அப்படின்ட்டு சொல்கிற வார்த்தைகள் கேட்டிருப்பீங்க நீங்கள். எல்லா ரெக்கார்டுகளும் யூடிஆரில் தவறாக ஏறினது இருக்குது, பிழையாக ஏறினது இருக்குது. ஆக UDR அப்படின்பது 1979 இருந்து 88 வரைக்கும் தமிழ்நாடு அரசு கிராமணத்தம் அல்லாத நகர இடங்கள் அல்லாத இடங்களை சர்வே செய்து அப்பொழுது யார் நில உடைமையாளர்கள் இருக்கார்களோ அவர்கள் பெயரை அதில் ஏற்றியது. அதுதான். இப்போ அதுலேயும் பிழைகள் தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அதை மாவட்ட ஆட்சியரிடம் அல்லது கோட்டாட்சியரிடம் நாம் மனு கொடுத்து அதனை திருத்திக் கொள்ளலாம். அவர்கள் ஆய்வு செய்து அந்த யூடிஆரை திருத்துவார்கள். இதுதான் UDR. CLR copy என்பது என்னன்னா, 1991 நல்லா கவனிக்கணும், 1991 தமிழகம் முழுவதும் மாவட்டந்தோறும் இருக்கிற கலெக்டர் ஆஃபீஸில் நில நிர்வாக லேண்டு நிர்வாக பிரிவில் கம்ப்யூட்டரைசேஷன் ஆஃப் லேண்ட் ரெக்கார்ட்ஸ் அப்படின்ற பிரிவை ஒன்று உருவாக்கி அந்தந்த மாவட்டத்தில் எல்லா நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கம்ப்யூட்டரில் ஏற்றுனாங்க. அது பார்த்தீங்கன்னா slr காப்பின்னு பேர். இன்றைக்கி ஒரு சர்வே நம்பர் இருக்குன்னா அது 1911 யார் பேரில் இருந்துச்சு, அதாவது 1911 இருந்து இது தற்போது வரை யாருடைய பேரெல்லாம் அந்த உரிமை, நில உரிமை மாற்றமடைந்து வருகிறது என்பதனை எடுத்து தருகின்ற ரெக்கார்டுக்கு பேர் தான் வந்து slr ரெக்கார்டு, அதாவது கம்ப்யூட்டரைசேஷன் ஆஃப் லேண்ட் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு பேர். இது அந்தந்த மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது. ஒன்று UDR, ஒன்று slr. ஏதாவது நில பிரச்சனைகள் வரும்பொழுது, உரிமை சார்ந்த பிரச்சனைகள் வரும்பொழுது நிச்சயமாக நாம் slr காப்பியை வெரிஃபை பண்ண வேண்டியது நமக்கு உபயோகமாக இருக்கும். ஆக இதுதான் இந்த slr மற்றும் UDR என்பதோட ஆவணத்தோடைய விவரங்கள். இதுபோல தமிழகம் முழுவதும் தாங்களுக்கு ஏதானும் நிலங்களில் பிரச்சனைகள் இருந்தாலோ அல்லது சரி செய்யப்பட வேண்டியது இருந்தாலோ அதற்கு உங்களிடங்களை இலவசமாகவே நேரில் சென்று பார்த்து உங்கள் ஆவணங்களை பரிசோதனை செய்து இலவச கண் ஆலோசனைகளை நாங்கள் வழங்குகிறோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது www.prapthamrealtors.com என்ற வெப்சைட்டை தொடர்பு கொள்ளுமாறு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.